இங்கு சிவ முருகன் நாமங்கள் இணைந்த பெயர்களை பார்க்கலாம். சிவசஷ்டிக், சிவாதிரன், சிவசஷ்டிஷ், பிரணீத் சிவன், சிவமித்ரன், மௌனித் சிவன், கந்த சிவன், சிவசேயோன், சிவநேத்ரன், சிவயுகன், சிவதக்ஷன், சிவவேதவ், தீக்ஷித் சிவன், சிவதஷ்வின், சிவசஷ்விக், மகிழன் சிவன், ஆதிசஷ்டிக், ஆதிசஷ்டிஷ், ஆதிசேயோன், ஆதிநேத்ரன், ஆதிகுஹன், ஆதியுகன், ஆதி இனியன், ருத்ரயதுஷன், ஆருத்ரமயிலோன், ருத்ரநிமலன், ஆருத்ரசேயோன், ஆருத்ர விஷாகன், ஆதிதிவினன், ஆதிகந்தன், ஆதிமகிழன், ஆதிவிசாகன், ஆருத்ரவேதவ், ருத்ரமகிழன், ருத்ரமருதன், அதிதேவமித்ரன், அதிதேவயுகன், ருத்ரவிசாகன், ருத்ரசஷ்டிக், ஆருத்ரசஷ்டிஷ், ருத்ராதிரன், சிவரூபன், அச்சிதநேத்ரன், அச்சிதகுஹன், ஆதவ் சஷ்டிக், ஆதவ் முகில், ஆதவ் மித்ரன், ஆதவ் பிரணீத், ருத்ரமருகன், ஆதவி.